அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஜோதிட ரீதியாக கிரகணம் என்பது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் ஏற்படக்கூடியதாக இருக்கு. செப்டம்பர் 21, 2025ஆம் ஆண்டு இரண்டாவது சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் இன்றைய நேரப்படி இரவுல தோன்றுவதால் இந்தியாவில் சூரிய கிரகணம் தாக்கமே இருக்காது என குறிப்பிடப்படுது. இருப்பினும் ஜோதிட ரீதியாக கிரகங்களின் அமைப்புகளை வைத்து பார்க்கும் பொழுது கிரகணத்திற்கான கிரகங்கள் கூட்டு சேர்க்கை இல்லை என்பதால் கிரகணம் உண்மையிலேயே ஏற்படுகிறதா இல்லையா என்ற கேள்வியும் எழுந்திருக்கும். இந்த கிரகணத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகங்கள் என்பது நம்முடைய அமாவாசை நாட்களில் ஏற்படும். அமாவாசை என்று சந்திரன் தன்னுடைய ஒளியை முழுவதுமாக இழந்து சூரியனின் ஒளியை பிரதிபலிக்கும் என்பதால் சூரியனின் ஒளி மங்கும் நாள்தான் சூரிய கிரகணமாக ஏற்படுகிறது. சூரிய கிரகணம் என்பது சூரியன் மற்றும் சந்திரன் சேர்ந்து ராகு அல்லது கேதுவுடன் இருக்கக்கூடிய ராசியில சஞ்சரிக்கும் பொழுது ஏற்படக்கூடியதாகும். 2025ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் மீன ராசியில சஞ்சரிக்கும் பொழுது மார்ச் 29ஆம் தேதி பங்குனி மாத அமாவாசையின் போது நடந்தது. தற்போது செப்டம்பர் 21ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் புரட்டாசி மாத அமாவாசை என்று கன்னி ராசியில சூரியன் சந்திரன் சேர்ந்திருக்கும் பொழுது ஏற்படுகிறது. புரட்டாசி மாதத்துல சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிப்பார். கன்னி ராசியில சூரியன் இருக்கும் பொழுது சந்திரன் சேரும் நாளில் தான் அமாவாசை ஏற்படும். இந்த கிரகணமானது இருக்க வேண்டும் என்றால் கன்னி ராசியில ராகு அல்லது கேது ஆகிய இரண்டு கிரகங்களில் ஏதோ ஒன்று அமாவாசை நாட்களில் சூரியன் மற்றும் சந்திரனுடன் இருக்க வேண்டும். மே மாதம் நடந்த 2025 ராகு கேது பயிற்சியின்படி ராகு கும்பராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்கிறார். எனவே கன்னி ராசியில சூரியன் சந்திரனுடன் ராகு அல்லது கேது இல்லை என்பதால் கிரகங்களின் அமைப்பின்படி ஜோதிட ரீதியாக சூரிய கிரகணத்தின் கூட்டு கிரகங்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்ததாக மாசி மாதம் வரப்போதும் மாசி மாத பௌர்ணமி மற்றும் மாசி மாத அமாவாசை என்று சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடந்து இருக்கிறது. ஆங்கில தேதியின்படி 2026 பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் இந்த கிரகங்கள் நடைபெறும் என குறிப்பிடப்படுது. இப்படி சூரிய கிரகணத்தின் போது கிரகங்களின் மாற்றத்தால் நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று தெரிந்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எதிர்மறையான பலன்களை கொண்டு வரலாம் என நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. எதிர்வரக்கூடிய சூரிய கிரகணம் உலகின் பல்வேறு பகுதியில் தென்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிக்காரர்கள் ஜாதகத்தில் பிரதிபலிக்கும் என நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கிரகணின் போது சூரியனை மறைத்து கேது ஆதிக்கம் செய்யும். மேசம் மற்றும் சிம்மம் உட்பட 4 ராசிக்காரர்களுக்கு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு 4 கிரகணங்கள் நிகழும் ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டது. 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் 2 சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்கு. கடைசியாக இந்த மாதம் முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்து இரத்த கலரில் நிலவு தென்பட்டது. இதனை பலருமே வெறும் கண்ணால் பார்த்து மகிழ்ந்திருக்காங்க. அந்த வகையில் செப்டம்பர் மாதத்தில் இந்த கிரகணம் நிகழ இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம் கடைசி சூரிய கிரகணமாக சொல்லப்படுது. இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாட்களில் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசை நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடங்கப்படும். அமாவாசை நாட்களில் வரக்கூடிய இந்த கிரகணத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது சூரிய கிரகணமாக, மேலும் இது இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் அதற்கு பசிபிக் பெருங்கடல், ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் என தென் பெருங்கடல் பல்வேறு பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கிரகணம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது, இது போல் தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரகண வேளையில் குறிப்பிட்ட சில விஷயங்களை நாம் செய்யாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். சூரிய கிரகண நேரத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. சூரிய மண்டலத்தின் மைய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நட்சத்திரம் சூரியனை சுற்றியுள்ள அனைத்து கிரகங்களுமே ஈர்க்கப்பட்டு சூரியனை சுற்றி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சூரியனை சுற்றி வரும் வான்பொருட்கள் புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி போன்ற சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மணி நேரத்திற்கு உரிய கிரகணத்தின் நேரத்தை குறிக்கும் காலமாக இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் மட்டுமே இந்த ஓரையை கணக்கிடப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஜோதிட கலையை முழுமையாக கற்பதற்கு ஒரு நாள் போதாது என்று சொன்னாலுமே மிகையாகாது.
ஜாதகம் கணித்தல் என்பது தனி ஜோதிடம் பிரிவாக இருக்குது. நவ கிரகங்கள், அந்த கிரகங்கள் நின்ற இடத்தின் பலன்கள் மற்றும் எந்தெந்த கிரகங்கள் சேர்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதும் நல்லது. 9 கிரகங்களை சூரியன் முதன்மையாக கிரகமாக கருதப்படுது. மற்ற கோள் அனைத்துமே சூரியனை சுற்றி வருகிறது. சூரியன் ஒரு நபரின் ஜாதகத்தில் இருக்கின்ற இடம், சேர்கின்ற கிரகங்களின் தன்மை பொறுத்து பலன்களை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் வளர்பிறை சந்திரனும் ஜாதகத்தில் சேர்ந்து நமக்கு எந்த இடத்துல இருந்தாலுமே அது ஜாதகன் புலம்படை அடைந்தவனாக விளங்குவான். காரியத்தில் கண்ணாக இருந்து சாதித்து கொள்வான். உடலும் மனமும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். பெண்களிடம் ஈடுபாடு மிக்கவனான ஜாதகம் இருக்கக்கூடும். சூரியன் அங்காரகன் எனப்படும் செவ்வாயின் கூடிய ஜாதகத்தில் எங்கு நின்றாலுமே ஜாதகர் மிக தைரியசாலியாக இருப்பாங்க. மற்றவர்களை அதட்டி பேசும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஜாதகர் தன் காரியம் முடிந்தவுடன் பிறரை சுற்றி விடக்கூடிய குணம் கொண்டவர். சூரியன் அறிவாற்றலுக்கு காரணாக புதனும் கூடிய ஜாதகத்தில் எங்கு நின்றாலுமே அந்த ஜாதகர் கூர்மையான அறிவாற்றல் உள்ளவராகும், சிறந்த கல்விமானாகவும் இருப்பார். சூரியன் முழுமையான சுபகிரகம். குரு பகவானும் கூடிய ஜாதகத்தில் எங்கு இருந்தாலுமே அந்த ஜாதகர் செல்வந்தராகும், செல்வந்தருடனான தொடர்பால் ஆதாயம் பெறுவராகவும் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் செல்வாக்கு உள்ளவராகும், தூய்மையான உள்ளம் மற்றும் உயர்ந்த குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சூரியனும் சுக ஜாதகங்கள் அதிபதியாக சுக்கிர பகவானும் கூடிய ஜாதகத்தில் எங்கு நின்றாலுமே வாழ்க்கை துணை மிக பிரியம் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் ஜாதகர் அப்போது பகைவரின் தொந்தரவுக்கு ஆளாக நேரிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகங்களின் அமைப்பில் தான் ஒவ்வொரு ராசியின் பொறுத்து ஒவ்வொரு கிரகங்களின் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக கிரகண நேரத்தில் நாம் வீட்டுக்குள் இருப்பதும் நல்லது, வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது அப்படின்னு சில குறிப்புகள் இருக்குது. இந்த சூரிய கிரகணமானது நம்முடைய நாட்டில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் ஆயுள் காரணங்களான சனியும் கூடிய ஜாதகத்தில் எங்கு நின்றாலுமே ஜாதகர் அனைவரிடமும் கெட்ட பெயர் சம்பாதிப்பவராக இருப்பாங்க. மந்த புத்தியும் கல்வி அறிவும் குறைவாக உள்ளவராக இருக்கக்கூடும். தீய மனிதர்களுடைய சவவாசு கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாக கிரகணம் என்பது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என 2 கிரகணங்கள் இருக்குது. எதிர்வரக்கூடிய சூரிய கிரகணமானது உலகின் பல்வேறு பகுதிகளை தென்படும் எனவும் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் பெரும் பின்னடைவு காணக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. முன்னெச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.